நீங்க புரியாத போட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் இப்போ வலையை வச்சு போட்டு போச்சு. அவங்க போட்டு வந்து வேலைனால கறிக்கு மீன் வேணும், சரி ஏதாச்சும் செலவுக்கு மீன் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் மழை பெஞ்ச தண்ணி கட்டி கிடக்குங்க. அந்த இடத்துல வலை வைக்க போகிறாங்க. என்ன மீன் வரும், எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, எப்படி வலை வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது வந்து நாங்கள் வந்து கரப்பாட்டு வலை அப்படின்னு சொல்லுவோம். இல்லைன்னா இது வந்து சிப்பி வலை அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இது நாங்கள் மேக்ஸிமம் வந்து கரைக்குள்ள வச்சே தான் இந்த வலையை வச்சு மீனை பிடிப்போம். எப்போல்லாம் கடலுக்கு போகலையோ அப்போல்லாம் பிடிக்கிறது தான் வலை. ஒரு டீமே உள்ளே போயிட்டுருக்காங்க பாருங்க. இடத்துல வந்தாச்சு பாருங்க. இங்கேருந்து அங்கே முடியே இருக்குது. இது எங்கள் ஏரியாவில் கிடக்கிற ஒரு ஆறுன்னு சொல்கிறத விட தண்ணி கட்டி கிடக்கிற குளம், அவ்வளோதான். தண்ணிக்குள்ளே இறங்கி போக வேண்டியதான். இந்த தண்ணி வந்து எப்போ மழை பெஞ்சுது அப்போ உள்ளது. நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கிரும் அப்படியே.
ஏ நடுவே போ, நடுவே, ஏ நடுவே போ, அந்த ஓரத்துல, இந்த சைடு ஓரத்துல போல.
இங்கிட்டு இருந்து எல்லாரும் களைச்சிட்டு போய் அங்கிட்டு போய் சுற்றி வைக்க போகிறோம் வலையை.
ஏய், ஏய். இங்கிட்டு விளையாடு வா, ஏய். இங்கிட்டு விளையாடு வா.
இங்கே தான் மீன் நல்லா வளைக்கிட்டு இருக்கு. பண்ணிச்சதையா?
அந்த ஓரத்துல கலைங்க. ஏய், உள்ள ஓரத்துல.
மண்ணுக்குள்ளே பிதஞ்சிரும் இது. அங்கிட்டு தாவு தானே போக போவ. ஏறி என்ன ஏப்பா வலை எவ்வளோ பெருசாக இருக்கு. அப்பாடி. அப்படியே இறங்கிட்டு அப்படியே போக போக பாருங்க தண்ணி.
கலைங்க, அங்க பாருங்க எப்படி இருக்கு.
ஏ அப்பா, மொத்தம் மட்டும் உண்டு.
குண்டுகளே போயிருமாக்கா? குண்டுகளே போயிரு மீன்.
பாருங்க, இதுல இருந்து டக்குன்னு தாவு இறங்கிட்டு பார்த்தீங்களா ஆளும்.
யாரு கட்டினா?
சரியான குண்டுங்க.
புரியுட்டா? அதுக்குள்ள தாவு இறங்கிட்டு பார்த்தீங்களா? இதுல இருந்து கொஞ்ச தூரத்துல எட்ட மாட்டேங்குது.
எட்ட மாட்டுக்கு.
கலைச்சா, கலைச்சா.
அப்ப அங்கிட்டு தான் அடை இங்க பாருங்க, எல்லாரும் நீய ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல, உன் பக்கம் எடுத்துடா. அடிச்சாங்க, நீ அடிச்சு.
எல்லாரும் கிளைக்க ஆரம்பிச்சாச்சு சுத்தி சுத்தி.
இல்ல, என்ன அந்த மாதிரி தான் இருக்கு. அடிச்சுட்டு போங்க முன்ன. உடனே கலைச்சிக்கலாம். முன்ன பாத்துக்கல.
ஏ கம்ப வச்சு அடிச்சு விடுங்களேன்.
இல்ல முடியாது, என்ன எட்ட மாட்டுங்க.
தாவு சரியான தாவு, ஆழம். அங்கிட்டு கூட நல்லா எட்டிட்டு இருக்கு.
ஓய்,
நான் நிக்கிற மாதிரி தான் அப்படி வரணுமா?
நீ அப்படி நின்றுக்க பாருங்க.
வா, அடிச்சுட்டு வா, கலைஞர் வருதா?
என்னென்ன வேலைலாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மீனை பிடிச்சி விற்கிறதுக்கு.
ஆனா இவ்வளவு தாண்டி குண்டா இருக்கு, பருமீன் இருக்குண்ணா.
அப்படி இப்படி கிடக்கு பாருங்க.
இன்னும் நீஞ்சிட்டு தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
வாண்டா, இழுத்து வர வேண்டாமல, வர மாட்டுக்கு வர.
படுக்க வச்சுக்கிட்டு அந்த வருஷம் வளர்த்து இந்த வீட்டுல தின்னு சொல்லு இருக்கையா?
எல்லாம் குண்டுலேயே போய் உக்காந்துரும்.
நீர் தட்ட மாட்டேங்குது. நான் அடிச்சுட்டு முள்ளுல கலைக்கணும். கடங்க அதிகமா இருக்கு, மீன் சுத்தமான கடங்க தான் இருக்கு.
இல்ல எப்படி எட்டே மாதிரி எட்டுது நில்லு.
வா வா, உள்ள போ.
உள்ள போ, உள்ள போ.
யாடியாமா
என்ன கிடங்கு கிடங்கா கீழே விடு போயிருவேன்.
ஒரு மீனை
கடங்கு மீன் ஏறாது.
தண்ணி ஏ உள்ள கிண்டுங்க, உள்ள கிண்டு வளைஞ்செடுக்கு எங்க ஓடுது
எட்டு ஓடுதா நில்லு. எனக்கு நானும் வெட்டுவா
அவ்வளோதான், சுற்றி வள்ளஞ்சு அடிச்சாச்சு.
கிண்டுங்களா?
வள்ளஞ்சு இப்போ ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா.
ஏ உள்ள கிண்டு குண்டு இழுங்க அடுக்கு
அடுக்கிறது குண்டு கிண்டுங்க.
மேல எடுக்கு, மேல எடுக்கு, மேல எடுக்கு. ஒண்ணு ஓடுதுன்னா இல்ல கலைக்காத, கீழே குண்டுல காலைங்க, குண்டுல காலை வச்சு, குண்டை வச்சு காலை வச்சு தள்ள.
கீழே வந்து குழி குழி மாதிரி கிடக்குங்க, அதுக்குள்ளே போய் மீன் போய் உக்காந்துரும். வலை வந்து இப்போ இந்த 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 இடத்துல குழி மாதிரி இருக்குண்டா வச்சுக்கோங்க.
அவ்வளோ ஓடுதுப்போ.
குழி வந்து இப்போ இப்படி குண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதுக்குள்ளே போய் மீன் உட்காந்துரும். இந்த இடத்துல வலை வந்து மேலே கூடி போயிடும். அதனால தான் அந்த காலில் விட்டு அந்த குண்டை வந்து களைச்சிட்டு இருக்காங்க. ஏப்பா சரியா போயிடறாங்க
பாலை மீன்
இல்லை, பாஞ்சிட்டு இருக்கான் மீன்.
கால் மேலே எடுக்கணும். எவ்வளோ கிளம்பி கிளம்பிதான் வரும். குண்டு வழியா
ஏகப்பட்டது
அது மீன் காலுக்கு தட்டுக்கு நடுத்து
அலசுக்கு தான்.
யாரு பிடிச்சா? நான் தான் வலை வச்சுட்டு இருக்கேன். பிடிக்கலங்க. அப்ப எப்படி இவ்வளவு குண்டு கிடக்குது, மீன் இல்லை? இவ்வளவு தண்டி இருக்கு, சேர்த்து காணாதா?
பக்கத்தில் அடிக்க முடிச்சாச்சு.
போய்
ஏப்பா மொட்டை முட்டை குண்டா கிடக்கு,
அவ்வளோ உனக்கு
மீனே காணோம்.
கணக்குல
தள்ள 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 தள்ள.
பொடி பண்ணி சித்த
பொடி சிறையா
எல்லாம் மீன் சின்ன சின்னதாக மாட்டிருக்கு.
படிச்ச சைஸ பெரிய புண்டை தட்டிய பைய புண்டை தட்டி.
ஒரு மடக்குது.
இவ்வளவு வண்டி கிடக்கு கீச்சாம் சாலையில் விழுவ மாட்டுக்கு.
வலையில விழுன்னு ஆசையா இருக்குல்ல வலைக்கு வந்து.
எவ்வளவு தண்டி கிடக்குத்தியா?
இது பன்னி சத்த விலை கம்மியாக தான்
கூட கூட
ஒதுக்குவா?
போகும்.
ம்.
நீ வந்து எங்கே ஒதுக்கிட்டு இருக்க?
பெருமா
இந்த பக்கம் போமா, அப்படியே வலைய வைக்கலாம்.
இடம்.
இது பெண்ணி எப்படி மீன் அழுறது விட்டு நிறையா கரைய போடுவோம். போறது தானே இருக்கு.
கரையால் தொட்டு போட்டு மீன் எல்லாமே மரத்துக்கு வலை தாங்க
ஓடு அள்ளிட்டு போனோம்.
இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு தாவு.
எவ்வளோ குண்டு இருக்கு?
உள்ளுக்கெல்லாம் இருக்கால.
அது தாவு.
இருக்கும்.
நிறைய
உனக்கு பேர் முல்ல ஒன்று இருக்கு. உள்ள வைக்க வந்தீங்கன்னா சோறு சோறு யாரு
ஒரு பாருக்கு 4 கூட 5 கூட ஏற வேண்டாண்ணா.
அப்போ காரில் வந்து
வந்துடுறேன்.
இது கொஞ்சம் தட்டம் வந்துல கீழே அடி எடுத்து வர
கீழே
அங்கிட்டு போடுங்க அழிய, அந்த பக்கம் எடுங்க.
ஒன்றும் தெரியாது. அதே அந்த பக்கம்
வேற மீனே இல்லை. அது கொடுவாயெல்லாம் பச்சிருக்கு.
சரியா பல மீன்ல தானே.
மீன் கொடுவா தான் கிடக்கு.
வரப்போது 4 கிலோ சைஸில் போடு.
ஆண்டியார் வந்து மேலே கீழே தான் போட கீழே தான் போடு.
வலையிலேருந்து மீனை எடுக்கணும். அதனால ஒன்று போல் தனித்தனியாக தட்டிட்டு வருவாங்க.
அது போடுச்சு யாருன்னு இருக்கு பாரு.
யாரு வந்து
அது கட்டி தான் இருந்துச்சு. குந்தனா இல்லையா?
வெள்ள வெள்ள
இங்கேயே ஒதுக்க தெரியல, நீ யார் கடலுக்குள்ள ஒதுக்குறாங்களா?
நாத்துக்கு கொண்டு போங்க, காசு தராம. புரியல.
சின்னது மீன்.
ட்ரெயின் பாலத்தில் வச்சா டெய்லி ஏறி நின்றும். டெய்லி
ஒடுக்க வீட்டு பொறுத்த தான் தண்ணி போயிட்டு
இதுக்குன்னு பண்ணி
பழம் கம்மி.
ஒரு நாள் தூந்தி டெய்லி முரட்டு டெய்லி.
10 கிலோ தான் ஒன்று.
அரை கிலோ
கீழே
வேஸ்ட்டு. ஒரு பாருக்கு அரை டன் ஏற வேண்டாம். அப்படி சொன்னதுன்னா 5 டன்.
அன்னைக்கு யாருக்கு ஆண்டியார் நான் வச்சு இவங்க வச்சாங்க.
அது எவ்வளோ காணா?
ஆன்லைன்
காசு தான் கேட்பேன் எல்லா விதத்துலையும். கையில் அப்படியே தட்டுங்க.
எப்படி?
ஆச்சு எடுங்க அதை கடுக்கையில்.
உதறி விடுவோம்.
ம்.
தண்ணி உள்ள போட்டுருவியா? அப்படி குறையில ரெண்டு சரியா கிடக்கு, மூணுண்ணா சரியா இருக்கு, ஏற மாட்டேங்கும்.
இந்த அவள் மீன் தான் அந்த வந்துட்டு மண்டை மண்டை அடிக்குது.
அப்படிதான் சாச்சியா இருக்கு.
சாச்சியா இருக்கு.
ஆச்சு தான் இருக்கு.
விடு, உள்ள விடு.
இதான் ஒரு பாலை மீன், பாலை மீன், கோலை மீன்.
பாலை மீன்.
உள்ள இருக்கு.
சொல்லிட்டப்ப எங்களை கொடுத்தியா?
அந்த ஓரத்தில்
குழஞ்சான பேரு.
பாலை மீன்.
இந்த நீ சொல்லுது குழஞ்சா.
பாலை மீன்.
பாலை மீன் வந்து குழஞ்சா
இது குழஞ்சான்.
அதுவும் பாலை மீன் தானே.
தொங்கிட்டு வருதுல.
அடுத்த பாடு வைக்க தண்ணிக்குள்ள அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து அங்கே போயிட்டு இருக்காங்க பாருங்க. போக போக தண்ணி வந்து இடுப்பளவு கழுத்தளவு வரப்போகுது. அப்படியே ஆழமாகிக்கிட்டே இருக்குங்க. அப்பா சரியான குண்டு குண்டாக இருக்குது. அந்த குண்டுக்குள்ளே தான் மீன் போய் உக்காந்துக்கிறோம். முள்ளு கிடக்குன்னா அதனால் நம்ம கொஞ்சம் மெதுவாக தான் போகணும். இந்த இடங்கள்ல ரொம்ப பாதுகாப்பாக நடக்கணும். உட முள் வந்து எங்கெங்கே இருக்குன்னு தெரியாது. குத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து சலம் வைக்கிற அளவுக்கு ஆயிரும். ஏன்னா இந்த முள் உப்புலேயே ஊறி போய் இருக்கும். பயங்கரமாக ஒரு வலி எடுக்கும். அவ்வளோதான், வலையை வச்சுட்டாங்க. அப்படியே வலையை வச்சுட்டு இறங்கிட்டு போகிறாங்க பாருங்க.
1.5 டன் எங்க இருக்கு?
அடிப்போம் வாசமா.
1.5 டன்னு.
அப்படியே கல் ஓரத்தில் போயிட வேண்டியதானே. எட்ட மாட்டேங்கண்ணா.
உடைய இருக்கு. ஆ.
வா சர்வன் வா.
இங்கேயும் வச்சாச்சு, அங்கேயும் இலக்கிட்டு போயிட்டு வச்சு முடிச்சாச்சு. இனிமேல் இங்கிட்டு உள்ளது அப்படியே களைச்சிக்கிட்டு போக வேண்டியதான். இங்கிட்டு 3 பேர் இருக்காங்க கிளைக்கிறதுக்கு, அங்கிட்டும் 3 பேர் கிளைக்கிறதுக்கு. அடிக்க வேண்டாமா? அடிக்காத அடிக்காத.
இங்க வைக்கணும் வேக கிடக்கு.
ஆளை இந்த தர ஒண்ணு.
அங்கிட்டு கலைக்காங்களா? அங்கிட்டு அப்படியே இப்போ ஒரு படையெடுத்து வர்றாங்களா? நம்மளும் காலை வச்சு இதில் கிண்டிக்க வேண்டியதான்.
இங்கதான் இருக்கு வசமா.
கொட்டி பண்ணி சத்தி அன்னைக்கு மூணு கூட
கல்லண்டு பொடி இந்த மீனை அடிச்சு ஆத்திட்டு போ. ஒரு ஸ்லேப்பியை காணுமே போ.
கீழே காலில் தட்டு பிடிச்சி
ஆ, இல்லையே மோச்ச.
இதில் மீனே காணோம் இந்த பாட்டில். போன பாட்டில் ஏதாச்சும் மீன் ஏறிச்சு, இதில் ஒன்றுமே இல்லை பாருங்கள்.
இல்லை. ஒரு பாடு கணக்கா இருக்கும். 1.5 டன்னு.
இங்கே வச்சுக்கடா போக போட்டு.
வேற எங்க போய் எங்கேயும் போகல. வேற கடைக்கு போமா.
ஆ.